வணக்கம் நேயர்களே, சேலம் நால்ரோடு அரிசிபாளையத்தில் விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு தாங்க இது. அந்த வீடியோவை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஓட்டு வீடுங்க. இதனோட மொத்த சதுரடி 903 சதுரடிங்க. இதில் ஹாலுங்க. இது பெட்ரூமு. இது கடைசியாக பார்க்கலாங்க. இது ஒரு ரூமு. இது கிச்சனுங்க. இது வெளிப்பக்கம் கதவுங்க, பின்பக்கம் கதவு. இந்த பக்கம் கிரில் போட்டு சேஃப்டியாக மேலே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல 2 டாய்லெட் இருக்குங்க. சேஃப்டியாக கிரில் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்குங்க. இங்கே ஒரு டேப் இருக்குது. இது நல்ல தண்ணி, போர் தண்ணி ரெண்டுமே இருக்குங்க. இதில் கிணறு இருக்குங்க. இந்த இடத்துல கிணறு இருக்குங்க. இந்த இடத்துல துணி துவைச்சி காய போட்டுக்கலாம். நல்ல தண்ணிக்கும் மோட்ரு இந்த இடத்துல வச்சுருக்காங்க. பின்னால் பக்கம் நல்லா இடம் விட்டு இந்த வெளிச்சமாக இதை கட்டியிருக்காங்க. இது மொத்தம் ஸ்கொயர் ஃபீட்டு 903ங்க. ஓட்டு வீட்டோட இந்த வீட்டை கொடுக்குறாங்க. இதனோட ரேட்டு ஒரு சதுரடி 6700 ரூபாய்ங்க. இது மேற்கு பார்த்த வீடுங்க. இதுதாங்க பெட்ரூமு. ஓடு தெரியாத மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க பெட்ரூமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 6700 ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா 60,50,000 ரூபா ஆகுது. இது ரொம்ப மெயினான இடங்க. சேலத்தில் ஃபோர் ரோட்ஸ்ன்றது ரொம்ப முக்கியமான மெயினான இடங்க. Four roads Arisipalayam. Okay friends, இந்த வீடு பிடிச்சிருக்கு வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது விவரம் வேணாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா இமீடியட்டாக வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.